எல்லாராலையும் இந்த ஆலயத்துக்கு வர முடியாது. கர்மா இல்லாதவா புண்ணியம் செஞ்சவாள மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு வர முடியும்.
சிவபெருமானுக்கு நேர் எதிரில் ருத்ர மயானமும் அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் வந்து சக்தி மயானம் அப்படின்னு சொல்லி இரண்டு மயானங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
ருத்ராட்ச கோம்பை நதியில தர்ப்பணம் பண்ணி அந்த தீர்த்தத்தை இங்க விட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்சக்கூடிய பித்ரு தோஷங்கள் ராமேஸ்வரம் காசிக்கு போனா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ருத்ரகாசிங்கிற ஸ்தலத்துல நமக்கு கிடைக்கிறதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லாரும் இந்த நதியின் பேர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கோம்பை ஆறு. கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய நதி தீர்த்தத்தை எடுத்து கழுத்தளவு தண்ணியில சித்தர்கள் ரிஷிகள் ருத்ர ஜபம் பண்ணி சுவாமிக்கு மங்கை பாகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தலம். மாத சிவராத்திரி பூஜை இந்த கோவில்ல சிறப்பா அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்திருக்கா.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு.